ஸோ இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஆன்மீக ரீதியா, அறிவியல் ரீதியா தான் சந்திர பகவான் மனது, அதாவது வந்து பாத்தீங்கன்னா மனசு அலப்பாயறது, மனம் கண்ட்ரோல் பண்ண முடியல, கண்ட கண்ட சிந்தனைகள் உள்ள வருது, நிறைய விஷயங்கள் எனக்கு நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்றவங்க இந்த மாதிரி சந்திர பகவான்னா நம்ம கண்ணுக்கு தெரியும். சில நேரம் நம்மளால பார்க்க முடியும், சில நேரம் பார்க்க முடியும். ஆனா இந்தியால இந்த வாட்டி வர்றது 2022க்கு அப்புறம் இப்ப 2025 வந்து வருது. ரொம்ப அபூர்வமான முழு நேர சந்திர கிரகணம். கலசம் நிப்பாட்டும் பொழுது இன்னொரு விஷயம் சொல்ற பாருங்க, அது சுட தண்ணியை நல்லா தண்ணி வந்து கொதிக்க கொதிக்க இது பண்ணி அதை ஊத்துங்க.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிருஷ்டி ஒளியில இருக்கக்கூடிய சாய் பாலாஜி அவர்கள், face reader, face astrologer Sai Balaji அவர்களை தான் நாம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். அவர்கிட்ட இன்னைக்கு ஒரு சூப்பரான டாபிக் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபேஸ் ரீடிங் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நீங்க ஃபேஸ் ரீடிங் பார்த்துக்கலாம். திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை இருக்கு, இல்ல வீட்டுல ஏதாவது பிரச்சனைகள், அடிக்கடி பிரச்சனை சண்டைகள் வந்துகிட்டே இருக்கு, மனக்குழப்பம் அதிகமா இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டைகள் வருது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஃபேஸ் ரீடிங் மூலமா நிச்சயமான தீர்வு உண்டு. ஃபேஸ் ரீடிங்க்கு ஜாதகம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஜாதகம் இருந்தாலும் நீங்க ஜாதகத்தையும் எடுத்துட்டு வந்து ஃபேஸ் ரீடிங் பார்த்துக்கலாம். ஸோ ஃபேஸ் ரீடிங் உங்களுக்கு பார்க்கணுன்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில் மறைமலை நகரில் இருக்கக்கூடிய ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் சாய் பாலாஜி கிட்ட நீங்கள் ஃபேஸ் ரீடிங் பார்த்துக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் ஆன்லைன் கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வரக்கூடிய சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணத்தை நம்ம எப்படி மேற்கொள்ளணும், இந்த சந்திர கிரகணத்துல நம்ம என்னென்ன உணவுகள் எல்லாம் தவிர்த்தா நம்ம உடலுக்கு ஆரோக்கியம், கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணும், இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம்.
இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா சந்திர கிரகணம். அந்த சந்திர கிரகணம் எப்போ வருதுன்னா 7ஆம் தேதி வருது. அந்த 7ஆம் தேதி சந்திர கிரகணத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் அக்கா கேட்டிருக்காங்க. ஸோ எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தை பார்க்காம பதில் கிடையாது. ஸோ குரு வணக்கத்தை பார்த்துடலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சித்தர் வழியில, சித்தர் வழிகாட்டுதல, குருவோட ஆசீர்வாதத்தோட புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த, அந்த கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அம்பாளுக்கு இந்த தருணத்துல நன்றியை சொல்லி, சந்திர கிரகணம் அப்படின்றது என்ன, சூரிய கிரகணம் அப்படின்றது என்ன?
சந்திரனை ராகுவோ இல்லது கேதுவோ விழுங்கிறது கிரகணம் அப்படின்னுவாங்க. அது சூரியனை விழுங்குனா சூரிய கிரகணம், சந்திரனை விழுங்குனா சந்திர கிரகணம். சூரியன் அப்படின்றது ஆத்மகாரகன், சந்திரன் அப்படின்றது மனோகாரகன். அப்போ மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனால தான் ஏற்படுது. அழகு, அறிவு, மதி யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் தான். ஒரு மனுஷன் சிந்தனை வந்து தெளிவா இருக்கு, அவன் கிறிஸ்டல் கிளியரா யோசிக்கிறான், அவன் பண்றதெல்லாம் கரெக்டா இருக்குன்னா சந்திரனோட அனுகிரகம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்ட சொல்லணும்னா, விநாயகர் சந்திரனை புலி விளக்கு செஞ்சதுனால அது மட்டும்தான் நவகிரகங்கள்ல சக்தி வாய்ந்த கிரகமான சனி ஈஸ்வர பகவானை இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வான்னு அனுப்பி விநாயகர் சதுர்த்தி அப்போ அந்த சந்திரனை பொலிவு கொடுத்தாரு. அதனால சந்திரனை அந்த ராகு என்னும் கிரகமோ இல்ல கேது என்னும் கிரகமோ விழுங்கிறது தான் சந்திர கிரகணம்னு சொல்லுவாங்க. அது நம்ம இந்தியால 7ஆம் தேதி இரவு 8:22, அதான் 8:55க்கு ஸ்டார்ட் ஆகுது. 7ஆம் தேதி இரவு 8:55க்கு ஸ்டார்ட் ஆகுது. அந்த நைட்டு 12:22, அதாவது 18ஆம் தேதி வந்து கணக்கு 12 மணி தலை 18ஆம் தேதி ஆயிடுச்சு இல்லையா, 22 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வருது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஆன்மீக ரீதியா, அறிவியல் ரீதியா. ஆன்மீக ரீதியா அப்படின்னு பார்த்தோம்னா 8 மணிக்கு முன்னாடிலாம் நம்ம எல்லாரும் சாப்பிட்றணும். அதுக்கு மேலே தண்ணீரோ மற்ற விஷயங்களோ சாப்பிடக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்டுட்டு கவனமா வந்து படுத்துக்கலாம். அதே போல எல்லா வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களையும் தர்பைன்னு சொல்லுவாங்க. நீங்க நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். அந்த தர்பை புற்களை எழுந்து தண்ணீர்ல, அரிசியில, பருப்புல, எல்லா பொருட்களையும், காய்கறிகள எல்லா பொருட்களையுமே அந்த தர்பை புல்ல போட்டு வச்சிருங்க. அதுக்கு அடுத்தது அந்த 8:22ல இருந்து நைட்டு 12 அந்த 22 சொன்னேன் இல்லைங்களா, அது வரைக்கும் ஒரு நல்லா குளிச்சிடுங்க. இந்த சாப்பிடுறது ஒரு 7 8 ஒரு 7:30 அதுக்குள்ள சாப்பிட்டுடுங்க. சாப்பிட்டுட்டு 8 மணிக்கு 8:22 தானே ஸ்டார்ட் ஆகுது, 8:50க்கு தானே ஸ்டார்ட் ஆக போகுது, 8:58க்கு தான் ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா. அதனால ஒரு 7, 7:30க்குள்ள சாப்பிட்டுருங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க குளிச்சுட்டு நல்ல வஸ்திரத்தை தரிச்சிட்டு நல்ல விபூதியெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு நல்ல ஆசனம், நான் உங்களால கம்ஃபர்டபுளா உட்காரக்கூடிய ஒரு ஆசனம், ஒரு எய்தர் சேரா இருக்கலாம், இல்லை நீங்க தர்பை புல் போட்டு உட்காரலாம், இல்லை எந்த மாதிரி ஆசனம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குமோ அந்த மாதிரி ஆசனத்தை போட்டுட்டு கர்ப்பிணி பெண்கள் இதெல்லாம் பண்ண வேண்டாம். அவங்க வந்து நிம்மதியாக படுத்துக்கோங்க. கையில ஒரு அருகம்புல்ல வந்து கையில வச்சுட்டு படுங்க. அதே போல நோயாளியா இருக்கிறவங்களாம் நீங்க வந்து படுத்துக்கிடுங்க. சாப்பிட்டு முன்னாடி 7 மணிக்கு 7:30க்குள்ளெல்லாம் சாப்பிட்டு படுத்துருங்க. 8:58லேருந்து 11, 12:50, அதான் 12:22 வரைக்கும், 8:58லேருந்து 12:22 வரைக்கும் நம்ம வந்து இந்த நேரத்தை வந்து வீணாக்க வேண்டாம். ஏன்னா கிரகணம் அப்படின்னும் பொழுது பூமியில இருள் விழும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணணும்னா இறை நாமத்தை, இறைவனோட மந்திரத்தை, இப்ப குரு வழியில உங்களுக்கு மந்திரம் வந்து உபதேசம் பண்ணப்பட்டிருந்தா, இல்ல ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்க சித்தி பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனே அது லட்சம் தடவை கோடி தடவை ஆகணும். இப்ப வந்து நார்மலா 1 or 3 times நீங்க சொல்றது அது வந்து ஒரு 10,008, 10,008 சொல்றது 1,00,008, 1,00,008 தடவை சொல்றது கோடி 8. இந்த நேரத்தை நீங்க வந்து பயனுள்ளதா மாத்தலாம். அதுக்கு தான் ஒரு வழி. இது வந்து ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனோகாரகன், மனசு வந்து தெளிவில்லாம ஆயிடும், மனசு வந்து சஞ்சலங்கள் இருக்கும். அந்த நேரத்துல இந்த மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து நீங்க வீட்டில் வந்து நம்ம கிட்ட நம்ம சிருஷ்டி ஒளியில வந்து பாத்தீங்கன்னா மனதை ஒரு நிலைப்படுத்த, வீட்டில் அமைதி நிலவ, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோபம் குறைய, இந்த மாதிரி ஆயில்ஸ் இருக்கு, அந்த மூலிகை ஆயில்ஸ், அந்த ஆயில்ஸை டிஃப்யூசர்ல போட்டு வைங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வீட்டில் இருந்தீங்க, ஏன்னா நம்ம வெளியில போக போகிறது இல்லையா நைட் நேரத்தில், மற்ற கோவில்கள்லாம் சாத்திடுவாங்க, நாளா சாத்திடுவாங்க. அதனால வீட்டில் என்ன பண்ணுங்க, இல்லை நம்ம வீட்டாண்ட ஏதாவது குளம் கிளம் வந்து அது ரொம்ப ரிஸ்க். அதனால வீட்லயே என்ன பண்ணுங்க, விளக்கு ஏற்றி வச்சு அந்த விளக்கு 12:22 வரைக்கும் ஏற்றி வச்சு அதில் வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு கையில வந்து ஜபமாலை ஒன்று எடுத்துக்கிடுங்க. அந்த ஜபமாலை வச்சு நீங்க மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. சுயநாமம், இந்த மந்திரமே எனக்கு வேணாங்க அப்படின்னா சுயநாம ஜபத்தை சொல்லுங்க. சுயநாமம் கூட எனக்கு வேண்டாங்க அப்படின்னீங்கன்னா இறை நாமத்தை சொல்லுங்க. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமோ நாராயணாயா, ஓ ஸ்ரீ ராம ஜெயம், ஜெய் ஆஞ்சநேயா, காளி மாதா, எந்த மந்திரம் வேணாலும், எந்த நாமத்தை வேணாலும், எந்த விஷயம் வேணாலும் அந்த நேரத்தில் பண்ணுங்க. அது உடனே சித்தியாகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். மனதார நீங்க வேண்டும் பொழுது அந்த மன சஞ்சலங்கள், மனவேதனை கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து மீண்டு வெளியே வந்துடலாம். அதனால குபேர மந்திரமோ லக்ஷ்மி மந்திரமோ எந்த தெய்வ மந்திரம்னாலும் 8:58ல இருந்து ஆரம்பிச்சு 12:22 வரைக்கும் நீங்க சொல்லலாம், சொல்லி முடிச்சிடலாம். சிலர் இல்ல நான் இன்னும் ப்ராப்பரா பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னம்னா கலச நிப்பாட்டலாம். ஸோ 7 மணிக்கெல்லாமே இந்த வந்து கலச நிப்பாட்டலாம். அதுக்கு ஒரு மெத்தட் இருக்கு, சித்தர் வழியில் அந்த மெத்தட் இருக்கு. அந்த மெத்தட் படி நீங்க கலச நார்மலாக நீங்க வந்து பண்ணாம அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த தைலங்கள், அந்த இறை அருள் பெற அப்படின்ற தைலத்தை அதில் ஊற்றி அந்த தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா மாயிலை கொத்து வச்சு அதுக்கு மேலே வந்து தேங்காய் வச்சு அதுக்கு அலங்காரம் பண்ணி சந்திர பகவானோட மந்திரங்களை ஜபிச்சு சந்திர பகவானோட போற்றிய சொல்லி சந்திர பகவான் அதில் ஆவாகனம் பண்ணிட்டீங்கன்னா கிரகணம் தொடங்கறதுக்கு முன்னாடி அந்த சந்திர பகவான் அந்த நீர்ல ஆவாகனம். ஏன்னா நீர்த்தன்மை கொண்டவர் தான் சந்திர பகவான். மனது அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மனசு அலப்பாயறது, மனம் கண்ட்ரோல் பண்ண முடியல, கண்ட கண்ட சிந்தனைகள் உள்ள வருது, நிறைய விஷயங்கள் எனக்கு நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்றவங்க இந்த மாதிரி சந்திர பகவானால் ஆவாகனம் பண்ணி அந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி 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 என்ன ஆகும்னா உங்கள் மூலியமா அந்த கும்பத்துக்கும் அந்த கும்பத்தின் மூலியமா உங்களுக்கும் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அந்த ஜபமாலை சொல்லிட்டதுக்கு அப்புறம் 12:22க்கு அப்புறம் என்ன பண்ணுங்க, அந்த தண்ணீரை எடுத்துட்டு போய் ஸ்நானம் பண்ணுங்க. ஸோ ஸ்நானம் பண்ணலாம். ஸ்நானம் பண்ணிட்டா, ஸ்நானம்னா குளிக்கிறது, குளிச்சுட்டு வேற வஸ்திரம் மாட்டு போய் படுத்துருங்க. ஸோ இதன் மூலியமா என்ன ஆகும்னா அபரிமிதமான பாசிட்டிவ் வைப்ஸ், அபரிமிதமான பிரபஞ்ச சக்தி நம்மளோட உடல்ல நம்மளோட தேகத்துல நம்ம ஆறாவை பூஸ்ட் பண்ணி நம்ம ஷார்ப்பான மைண்ட், இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இந்த கிரகணத்துல இந்த பூஜைகள் பண்ணி வந்ததுக்கும் நிறைய வித்தியாசத்தை பார்க்க முடியும். போன இடத்துலலாம் நமக்கு வெற்றி வாய்ப்புகள், போன இடத்துலலாம் நமக்கு செல்வாக்குகள் எல்லாமே நடக்கும். ஸோ எதனால நான் இது சொல்றேன்னா, நாங்க உள்பட அதை பண்ண தான் போறோம். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்த நாங்க பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கும் நாங்க சொல்றோம். ஏன்னா எப்படி வந்து ஒரு நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் பகிரணும், கெட்ட விஷயத்தை வந்து எல்லாருமே அஃபெக்ட் ஆகாம தடுக்கணும். அதே போல இந்த தடுக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா உணவை 8:50க்கு முன்னாடி, அதாவது 8:58க்கு ஸ்டார்ட் ஆகுது, அதனால 8:50க்கு முன்னாடி சாப்பிட்றணும். ஏன்னா 8:50ன்றதே ரொம்ப லேட்டுங்க. 8:30க்கு முன்னாடியே சாப்பிட்டுடுங்க, மேக்சிமம் 8:30க்கு முன்னாடி சாப்பிட்டுடுங்க. அதுக்கு அடுத்தது முடிஞ்ச அளவுக்கு இப்போ 8:30 மணிலேருந்து இப்போ நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி வரையும் தூங்காம இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் அந்த 1 மணி வரைக்கும் தூங்காம நான் ஃபோன் பார்க்கறதோட அந்த 1 மணி வரைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உட்காரலாம் இல்லைங்களா, ரொம்ப விசேஷமா இருக்கும். இல்ல இறை நாமத்தை ஏதோ ஒரு சாண்டிங் பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு கம்முன்னு கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு நீங்க உங்களோட சிந்தனைகளை வச்சுக்கலாம். ரொம்ப விசேஷமா இருக்குங்க. நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். நான் சொன்ன விஷயத்த நீங்க பண்ணிட்டு நீங்க கமெண்ட்ல நான் பண்ணேன் சார் சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. அக்கா வந்து சந்திர கிரகணத்தை பத்தி கேட்டுக்கிறாங்க. ஸோ சந்திர கிரகணம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பகுதி நேர சந்திர கிரகணம், முழு நேர சந்திர கிரகணம் அப்படின்றது. எப்படி வந்து சூரிய கிரகணம்னா நம்ம கண்ணுக்கு தெரியும், சில நேரம் நம்மளால பார்க்க முடியும், சில நேரம் பார்க்க முடியும். ஆனா இந்தியால இந்த வாட்டி வர்றது 2022க்கு அப்புறம் இப்போ 2025 வந்து வருது. ரொம்ப அபூர்வமான முழு நேர சந்திர கிரகணம், ரொம்ப சிறப்பு வாய்ந்த சந்திர கிரகணம். சூரியனை விழுங்கிறது சூரிய கிரகணம். அது யார் விழுங்குறா அப்படின்னா ராகு கேது. சந்திரனை விழுங்குறது சந்திர கிரகணம். அது வந்து பாத்தீங்கன்னா சந்திரனை அது இரவு நேரத்துல வர்றதுனால மேக்சிமம் நமக்கு தெரியாத நேரத்துல வரும். ஆனா இந்த வாட்டி 8:58ல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 12:22 வரையும் வருது. ரொம்ப விசேஷம். இதோட தன்மையை எப்படி பூஜை பண்ணுன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் நான் வந்து சொன்னேன், எல்லாரும் கலச நிப்பாட்டுங்க. கலச நிப்பாட்ட தெரியாதவங்க அது வந்து பண்ண முடியாது இல்லையா? ஸோ கலச நிப்பாட்டினாலும் கலச நிப்பாட்ட பண்ண தெரியாதவங்களும் கலச நிப்பாட்டினவங்க அந்த தண்ணீரை ஸ்தானம் அதை குளிக்க சொன்னேன். கலச நிப்பாட்ட தெரியாதவங்க மந்திரத்தை சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, நார்மலாக பாத்ரூம்ல போயிட்டு குளிச்சு விடுங்க. ஸோ கலச நிப்பாட்டும் பொழுது இன்னொரு விஷயம் சொல்ற பாருங்க, அது சுட தண்ணியை நல்லா தண்ணி வந்து கொதிக்க கொதிக்க இது பண்ணி அதை ஊத்துங்க. அந்த கும்பத்துல வந்து அதை ஊத்துங்க. பச்சை கற்பூரம் தூள் பண்ணி போடுங்க. மற்ற பூஜைக்கான பொருட்கள் அதில் போட்டுட்டு இறையருள் பெற தைலம் சிருஷ்டி ஒளியில இருக்கு, அதை வாங்கி அதை ஊற்றி அந்த மாயில கொத்து வச்சு அதில் தேங்காய் வச்சு வச்சிருங்க. நல்லா அலங்காரம் பண்ணி சந்திரனை ஆவாகனம் பண்ணிடுறீங்க இல்லையா? அதுல நீங்க குளிக்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த தண்ணீரை கொஞ்சம் அதை இந்த 12:52 22க்கு அப்புறம் 12:22க்கு அப்புறம் அந்த தண்ணீரை கொஞ்சம் எடுத்து ஒரு டப்பால வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல சிவலிங்கம் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா பால்ல அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஜலத்தை ஊத்தினீங்கன்னா ஏன் சிவலிங்கம்? அப்படி இல்லை நான் வந்து பெருமாள் வச்சிருக்கேங்க, திருப்பதி வெங்கடாஜலபதி வச்சிருக்கேன்னா ஒண்ணு பெருமாளுக்கு இல்லைன்னா சிவனுக்கு. இந்த ரெண்டு பேருமே அது பெருமாளோட திருப்பதி ஸ்தலம் வந்து சந்திரஸ்தலம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா சிவபெருமான் வந்து பிறை நிலவை தலையில சூடி இருக்கனால சிவபெருமானுக்கு. ஏன்னா சந்திரன் வந்து நீச்சம் மாறாரு, அதாவது கிரகணம் விழுங்கிறதுனால நீச்சம் மாறாரு. அந்த நீச்சத்தன்மை நம்ம பூலோகம் எங்கும் பரவி இருக்கு இல்லையா, அதை போக்குறதுக்கு தான் நம்ம கலச நிப்பாட்டி அந்த கலச ஜலத்தை நம்ம மேல குளிக்க போறோம், அந்த தண்ணியை நம்ம மேல குளிக்கிறோம். அதே மாதிரி இறைவனுக்கு சூடி இருக்கக்கூடிய அந்த சந்திரனையும் நம்ம கிளென்ஸ் பண்றதுக்கு, அந்த சந்திரனோட ஆற்றல் நமக்கு முழுமையா கிடைக்கிறதுக்கு நார்மல் தண்ணி ஊத்திட்டு பால் அபிஷேகம் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது இந்த கலச தண்ணீரை ஊற்றுங்க. நீங்க குளிச்சுட்டு வந்து தான் இதை பண்ணணும். அப்படி இல்லை நான் எங்கள் வீட்டை சிவலிங்கம் இல்லைன்னா சிருஷ்டி ஒளியில சிவலிங்கம் ரொம்ப கம்மி பட்ஜெட்ல இருக்குங்க. 500லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்படிகத்தில் இருக்கு, நர்மத லிங்கம் இருக்கு, அப்புறம் சாலகிராம லிங்கம் இருக்கு, நார்மல் லிங்கம் இருக்கு. இந்த மாதிரி எல்லா டைப்லையும் சிவலிங்கம் இருக்கு. ஏதாவது ஒரு சிங்கிள் லிங்கம் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்க எனக்கு வீட்டில் வந்து லிங்கம் வைக்கலாம் எனக்கு பயங்க அப்படின்னீங்கன்னா அடுத்த நாள் நீங்க சிவன் ஆலயத்துக்கு போய் பால் வாங்கி அபிஷேகம் பண்ணிட்டு இந்த கலச நீரை எந்த சிவலிங்கத்துக்காவது நீங்க வந்து பிரதட்சணம் பண்ண முடியும், நான் ஊற்ற முடியும்னா ஊத்துங்க. அதே போல பெருமாளோட விக்கிரகம் வச்சிருக்காங்க, திருப்பதி பாலாஜி விக்கிரகம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோம்னா அந்த பாலாஜி விக்கிரகத்துக்கும் தண்ணீர் ஊத்திட்டு பால் ஊத்திட்டு நீங்க வந்து இந்த கலச நிப்பாட்டுறீங்க பாருங்க, அந்த சந்திரன் ஆவகானம் பண்ணி அந்த ஜலத்தை அவருக்கு அபிஷேகம் பண்ணீங்கன்னா பணக்குறையும் இருக்காது, மனக்குறையும் இருக்காது. நான் சொன்ன விஷயத்தை நீங்க பண்ணுங்க, நான் கண்டிப்பா பண்ண போறேன். ஸோ யார் யாரெல்லாம் பண்ணீங்கன்றதை கமெண்ட்ல கண்டிப்பா சார் நான் பண்ணேன் அப்படின்னு தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்க்கறதுக்கு சிருஷ்டி ஒளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்னென்ன உணவுகள்லாம் தவிர்க்கணும், நீங்க எப்படிலாம் இருக்கணும் அந்த செப்டம்பர் 7 சந்திர கிரகணத்தன்று அப்படின்னு சாய் பாலாஜி அவர்கள் ரொம்ப அழகா தெளிவா நமக்காக சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பதிவா இருந்தது இது. உங்களுக்கும் இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சிருஷ்டி ஒளி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் ரீடிங் நீங்க பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி ஃபேஸ் ரீடிங் சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட பார்க்கலாம். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஃபேஸ் ரீடிங்ல நிச்சய தீர்வு உண்டு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சாய் பாலாஜி அவர்களோட நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.